இந்த நாட்டுல பட்ஜெட் வரதுக்கு முன்னாலேயே மத்திய தொழிற்சங்கங்கள் அத்தனையும் ஒன்றிணைந்து இந்த பட்ஜெட்ல எந்த தொழிலாளருக்கு சாதகமான விஷயமும் வரப்போவதில்லை என்பதை முடிவு செய்தார். என்ன காரணம்? பத்தாண்டு கால மோடி ஆட்சியில இந்த நாட்டுல ஒரு தவறான பிரைம் மினிஸ்டரை தேர்ந்தெடுத்ததுக்காக நாமெல்லாம் பட்ட துயரங்களை விட விவசாயிகள் போராட்டத்துல முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் சாகடிச்ச அந்த சண்டாள ஒன்றிய அரசு பத்தாண்டு கால ஆட்சியில தொழிலாளர்களுக்கு விரோதமான நாற்பத்தி நாலு சட்டங்களை நாலு தொகுப்புகளாக கொண்டு வந்து அதுலயும் ஒரு விஷயம் எட்டு மணிக்கு நேர வேலையை பன்னிரண்டு மணிக்கு ஆக்கணும்னு சொல்லி அங்கெல்லாம் பாஸ் ஆகி கார்பரேட் முதலாளி நம்ம தம்பி சொல்ற மாதிரி சொல்றான், என் பொண்டாட்டிக்கு முகத்தை பார்க்குது அவன் சொல்லிதான் நான் முத்தம் கொடுக்கணுமா? என் பொண்டாட்டிக்கு முகத்தை நான் பார்க்கறதுக்கு எனக்கு சமயம் ஒதுக்கல. நீ எட்டு மணிக்கு சோழி செய்யக்கூடாது, பதினாறு மணிக்கு வேலை பார்க்கணும். நீ வீட்டுல எந்த சோழியும் செய்யாத, சும்மா போய் படுத்து. என் மனைவிட்ட நான் எப்படி இருக்கணும், நான் முத்தம் கொடுக்கணும், அழகு பார்க்கணும், எப்படி ரசிக்கிறேன், இல்ல ருசியா சாப்பாடு போட்ட பிள்ளைகளை எப்படி இருக்குன்னு நான் கேட்க வேண்டிய விஷயத்துல நான் தான் குடும்பத்துல குடும்பத்தை பத்தியே தெரியாத ஆட்சி பண்ணக்கூடியவன் அவன் சொன்னதை கேட்டுட்டு இந்த கம்பெனி முதலாளி எல்லாம் கிடைக்கிறாரே. நான் கேட்கிறேன், உன் பொண்டாட்டியை யார் பார்த்தா? நீ ஆபீஸ்ல பதினாறு மணிக்கு வேலை பார்த்தா உன் பொண்டாட்டியை யார் பார்த்துட்டு இருப்பா? நான் கேட்கிறேன். இதெல்லாம் நமக்கு உணர்ச்சி வரணும். ஆமா, எட்டு மணிக்கு ஒரு நேர வேலையில எத்தனை பேர் போராடி செத்து ரத்தம் சிந்தி போராடி பெற்ற உரிமை நமக்கு உணர்ச்சி வராண்டவா? தொட்ட சாக்கடிக்கணும். மோடியுடைய பத்தாண்டு ஆட்சியிலே தன்னார்வமாக விவசாயிகள் நாட்டுடைய முதுகெலும்புடைய போராட்டம், எழுச்சியான போராட்டம். ஐம்பத்தெட்டு அஞ்சு மோடி பாடி நான் கொண்டு வந்த எந்த தீர்மானங்களும் எந்த சட்டங்களையும் எவர் நினைத்து ஒரு கதவை கூட மாற்ற முடியாது என்று சொன்ன அண்ணாமலையை நான் தேடுகிறேன். மாற்ற முடியாது. விவசாயிகள் போராடினாங்க, போராட்டம் வென்றது. விவசாயத்தினுடைய இந்த போராட்டம் அந்த மூத்தம்ச கோரிக்கையை வாபஸ் பெற்றது. ஆனால் ஒரு கோரிக்கைக்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்தார்கள். எப்படி என்று சொன்னால், எதிர்காலத்தில் நிச்சயமாக விளைபொருளுக்கு விலை ஆதாரத்தை நாங்கள் கொடுப்போம் என்று சொன்னார்கள். அந்த விளைபொருளுடைய ஆதாய விலைக்காக அடுத்த கட்ட போராட்டத்தை தொடங்கிக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் சொல்லிவிட்டார்கள், நாமும் தொழிலாளர்களும் ஒன்றிணைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாம் இந்த தொண்ணூத்தி ஆறு சதவீதம் தொழிலாளர்கள் தான் இந்த நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரிப்பட்ட பொய்யனுக்கெல்லாம் நாம் வாக்களித்துக் கொண்டே இருக்கிறோம். நாம் போராட்டங்கள் ஜெயித்துக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய போராட்டங்கள் வலுப்பெற வேண்டும். நம்முடைய பொருளாதாரம் நம்முடைய பொருளாதாரம் மேம்பட வேண்டும். நம்முடைய போராட்டம் எழுச்சி அடைய வேண்டும். நம்முடைய மக்களுடைய வனவளங்கள் பெருக வேண்டும். நாமும் முதலாளிக்கு ஈடாக இணையாக வளர்ச்சியை பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்காக திட்டமிட்டு மத்திய தொழிற்சங்கங்கள் கூடி இந்த பட்ஜெட்டில் நிச்சயமாக தொழிலாளர் சம்பந்தமாக மக்கள் சம்பந்தமாக விரோத போக்கு இருக்குமானால் அந்த சட்டங்களை எரிப்பதா, பாடை கட்டுவதா, கிழிப்பதா, ஒரு பயங்கர டிஸ்கஷன் நம்ம ஆபீஸ்ல தான். ஆமா ஆமா. அப்ப ஒரு பக்கம் பாக்குறா, இந்த ஆளு ஒரு இந்த நாட்டுல இதுவரைக்கும் இல்லாத ஒரு பிரைம் மினிஸ்டர்லயா தேர்ந்தெடுத்துட்டோம், பத்து வருஷம் பாழா போன, இதுக்கு முன்னாடி இருந்த பிரைம் மினிஸ்டர்லாம் குற்றம் சொல்லிட்டே இருக்கான ஐயா. உலக நாடுகளுக்கெல்லாம் போகும்போது, நான் உலக நாடுகளில் போகும்போதெல்லாம் அந்த இந்திய வம்சாவளிகள் எல்லாம் நாட்டின் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டார், மோடி வந்துட்டார் என்று பெருமையா இருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் சொன்ன இந்த நாட்டில் எத்தனை பிரைம் மினிஸ்டர், நேருல தொடங்கி வாஜ்பாயை கடந்து எத்தனை பிரைம் மினிஸ்டர் பார்த்திருக்கோம். எவருக்கையும் சந்தோஷம் இல்லாத சந்தோஷம் நம்ம அண்ணன் கிட்ட இருக்கா மோடி. ஆமா, எங்க இருந்து இந்த மோடி எடுத்தாங்களோ எங்களுக்கே தெரியும். தப்பா நினைச்சிடாங்க, நான் அப்படி சொல்லணும். என்னையா இந்த ஆளு குங்குமம் போட்டுட்டு இப்படிலாம் பேசுவா நினைக்கலாம்ல, இவன் இந்து விரோதமா பேசிட்டு இருக்கான்னு. நான் பார்த்தேன், எனக்கு அங்க இருந்து வந்த அந்த பாஜக வந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் எனக்கு நல்லா பிடிச்சது, வாஜ்பாய். பரவாயில்ல. நேரு அந்த காலத்திற்கு, இந்திரா காந்தி அம்மையார் அந்த காலத்துக்கு, ராஜீவ் காந்தி, மொரார்ஜி தேசாய், எல்லாரும் நம்ம சொல்லிட்டே போலாம். ஆனா வாஜ்பாய் பிஜேபியில இருந்தாலும் கூட தொழிற்சங்கங்களோடு கலந்தாலோசிக்க வேண்டும், மக்களோடு மக்களுடைய தேவையை பார்க்க வேண்டும் என்று எண்ணினார். எதையுமே பார்க்காம தொழிற்சங்கங்களோடு சந்திக்கிறதே ஒரு மிகப்பெரிய மோசம் என்று நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த மோசமான ஆட்சியாளருடைய இந்த ஒன்றிய அரசினுடைய இந்த பட்ஜெட்டு வாசிச்சு முடிச்சுட்டாங்க. நம்ம ஊர் அம்மா தான், மம்மி வேற யாரும் இல்லை, வருத்தமும் நம்ம வருத்துதான். ஆமா, கமாவை மாற்ற முடியாதுன்னு சொன்ன வருத்தம் அண்ணாமலை தமிழ்நாடு தான். இப்ப இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா ஏ அப்பா நீதி கண்ணு இப்படி தொடச்சு தொடச்சு இதுவரைக்கும் இல்லாத ஒரு பட்ஜெட். ஆமா, பன்னிரண்டு லட்சத்துக்கு நீங்கெல்லாம் வரி கட்டாதீங்க, கட்டக்கூடாது, யாரும் கட்டக்கூடாது. அந்த கணக்கீடுல பன்னிரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பிரமாண்டம். எல்லாரும் அவங்க போய் அவங்க பாராட்டுறாங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் பார்த்தாரு, ஐயோ இவனெல்லாம் போற போக்கு நம்மளை காலி பண்ணிடான் போலுக்கேன்னு சொல்லிக்கிட்டு போய் நேர சாசாரமா அம்மைய கும்பிட்டு நான் மீனாட்சியை கும்பிடான்னு நினைச்சாங்க. மதுரை மீனாட்சி அவர் கும்பிடல, Nirmala_sitharaman அமைச்சரை கும்பிட்டு என்ன பாக்கியவதி. ஆமா, நேரு பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது கூட இவ்வளவு வருமான வரி விலக்கு அளிச்சதே இல்லை. நேரு அப்பெல்லாம் நம்ம ஒரு ஐம்பது பைசா கூட சாப்பிட்டு பிடிச்சிடலாம், பஸ் ஏறிடலாம். அன்னைக்கெல்லாம் அரிசி ரொம்ப மலிவா கூட, ரொம்ப குறைவா இருந்தா கூட விலை குறைவு. இன்னைக்கு எண்பது ரூபா. இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சியில கூட இந்த வரி விலக்கு இல்லை. அம்மா, நீங்க பன்னிரண்டு லட்சம் வரி விலக்கு கொடுத்துருக்கீங்க, எனக்கு இப்பதான் சந்தோஷம். மக்களுடைய பாக்கெட்ல பன்னிரண்டு லட்சம் வரைக்கும் வரக்கூடிய பணம் நிறைய சேர்த்து வச்சுக்கிடலாம். என்ன பீத்துகளை கீழே பார்க்க அவன் இப்படி தடவிட்டே போயிட்டு இருக்கான். தடவுறான். அன்னைக்கு கெசட் ஆபீஸுக்கு சம்பளம் நானூறு ரூபா, அவன் தான் பச்சைங்களை கையெழுத்து போடலாம். அன்னைக்கு எனக்கு பத்து ரூபா மாசம் சம்பளம் வந்தாலும் எனக்கு மிச்சம் எஞ்சும். இன்னைக்கு லட்சம் ரூபாய் சம்பளம் வந்தாலும் மிச்சம் இல்ல, கடன். எல்லாரும் கடன்லயே தத்தளிக்கா. பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம். இங்க வா, சந்தைக்கு போகாத, அங்க பேங்குக்கு பார்த்தா ரோட்டுக்கே வந்துட்டு வண்டி எடுத்துக்கோ, கார் இப்ப பாருவோம், வீட்டுக்கு நாளைக்கு வந்துடும். இந்த பட்ஜெட்ல பதினெட்டு புள்ளி மூணு எழுபத்தஞ்சுக்கு வரி விலக்கு. ஆனா பதிமூணு ஆனா மூணு வரியும் செலுத்தணுமா? ஆமா. அப்போ பன்னிரெண்டு லட்சம் எல்லாருக்கும் வரி விலக்கு அல்ல, பன்னிரெண்டுக்கு மேல வந்தா வரி கட்டணும்னு சொல்லல. இவ்வளவு எச்சிக்காரத்தனமாக சச்ச ரொம்ப கேவலமான பட்ஜெட், தாங்க முடியல. ஆமா ஆமா, எனக்கு பன்னெண்டு வருஷம் வரல, அதனால நான் அதை பத்தி கவலைப்படல. ஆனால் இது எச்சிக்காரத்தனமா இல்லையா? நான் சொன்னது விட்டுருக்க. பாஜக எம்பி சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டா, பெரிய அரசியல் மேத, அந்த ஆள்கிட்ட போனாலும் எந்த அரசியல்ல எவனை காலி பண்ணணுங்கிற திட்டம் இல்ல, கைவந்த கதை. ஆமா, அவனும் மேற்பட்ட ஆளுதான். அவர் சொல்லிட்டாரு, இந்த நிதியமைச்சருடைய இந்த பட்ஜெட் பலசரக்கு கடையில சாமான் இறக்கி கொடுக்க மாதிரி பொருந்து கொடுக்கற பேப்பரு அத மாதிரி ஒண்ணுக்கமாக பட்ஜெட் தான்.
ரொம்ப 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 விஷயம், ரொம்ப தவறான விஷயம். இது அவங்களுக்குள்ள சண்டைதான். ஆனா அந்த சண்டையிலேயே நமக்கு ஒரு நியாயம் இருக்கு. நம்ம சொல்ற நியாயம்னு சொன்னதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம மத்திய தொழிற்சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணணும்? தொழிலாளிகளுடைய நிலைமை இந்த நாட்டில் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. எல்லா இடங்களும் புரட்சி என்றது வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் விஞ்ஞான மாற்றங்கள்ல போகும்போது மனித வளம் வேலை வாய்ப்பு பறிபோய் கொண்டிருக்கிறது. விஞ்ஞானம் சரிதான், எனக்கு உழைப்புக்கு என்ன வேலை கேட்டோம்னா அதை பத்தி பதில் சொல்ல நம்முடைய தலைவர்கள் சொன்னாங்க, வேலைக்கு உத்தரவாதம் வேண்டும், வேலைக்குரிய சம்பளம் வேண்டும், பொதுத்துறையை அழிக்காதே, தனியார் மயம் ஆக்காதே, நீ கொண்டு வந்த தொழிலாளர் சட்டத்தை ஏற்க மாட்டோம் எல்லாம் சொன்னாங்க. எல்லாம் அது போல கேட்டது. இது எல்லாம் எப்படின்னா இந்த வாத்தியார் மாதிரி Nirmala_sitharaman அந்த செட்டெல்லாம் எப்படின்னா வாத்தியார் சொன்னதை கேட்கணும் மாணவர். அத மாதிரி நம்ம சொன்னதெல்லாம் அவர் கேட்டுக்கிட்டாங்க. ஆனா எதுலையுமே முடிவெடுக்கலன்னு சொல்லும் போது நமக்கு என்ன வரணும்? கோபம் வரணும். நம்ம ஆளு செவனேன்னு இருக்கான், போதாது. நம்ம ஜெயிச்சிடமா இல்லையா? ஏழு நாற்பது எடுத்து வச்சு வச்ச அந்த பத்தாண்டு ஆட்சி எப்படி போயிட்டு தலைகளை போயிட்டு நாலு காலில் ஒரு கால் இல்லாம மூணு காலில் இப்ப உட்கார்ந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. பீகாரும் ஆந்திராவும் இல்லைன்னா தலைகள் வந்து விழுந்துருவாங்க ஐயா. ஆகவே இந்த பட்ஜெட்டை பொறுத்தளவில் நமக்கல்ல, மக்களுக்கு விரோதமான பட்ஜெட், பெரும் முதலாளிக்கு ஆதரவான பட்ஜெட். இந்த நாட்டுடைய நிதியை பொருளாதாரம் வளர வேண்டுமானால் வேலை வாய்ப்பு பெருக வேண்டும். இந்த நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வேலை வாய்ப்பு பெரிய முக்கியம். ஆனால் இங்கே விலைவாசி ஏறிக்கொண்டே போகிறது, வேலை வாய்ப்பு ஏறி கொண்டே இருக்கிறது. ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க என்று சொல்ல வாக்குறுதி எல்லாம் கிளஞ்சி சுண்ணாம்பா போய்விட்டது. ஆகவே நாம் எல்லாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த நாட்டுடைய பொருளாதாரம் வளர வேண்டுமானால் பொதுத்துறைகள் இருக்க வேண்டும். அதே நிலையிலே வேலை வாய்ப்பு பெருக வேண்டும், மக்களுடைய பொருளாதாரம் மேலாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சக்தியாக ஒன்றிய அரசு உருவாவதற்கான திட்டத்தை நாம் தொடர்ந்து போராட வேண்டும், திட்டம் தீட்ட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. ஆகவே இந்த ஒன்றிய அரசு இந்த ஐந்தாண்டு எட்டு நாள் என்பது கேள்விக்குறியான விஷயம். எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இது போதாது, இது போக்கடிக்க வேண்டும். இங்கே புரட்சி வர வேண்டும். மக்களுக்கான சிந்தனை நம்ம ஊட்ட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. சோசலிஸ்ட் சித்தாந்தத்தை ஒருபோதும் வீணாகாது, வென்று காட்டும் என்ற நிலையை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.